ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலாக்கத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா பீடத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மாறி மாறி கஷ்டம் வந்துட்டே இருக்கு, உதவிக்கு யாருமே இல்லை, வீடு வந்து பாதியிலேயே நிற்குது, வருமானம் இல்லை, நல்ல வேலை எதுவுமே கிடைக்கல, பிள்ளைகள் வந்து சொன்ன பேச்சே கேட்கல, நல்லா படிக்கணும் அவங்கெல்லாம், கடன் வந்து கழுத்தை நெரிக்குது, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இந்த ஆடி கிருத்திகை அற்புதமான நாளில் மாலை 5:30க்கு மேலே இதை நீங்கள் செய்யலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு கைப்பிடி வில்வ இலைகளை நீங்கள் வந்து பறிச்சுக்குங்க. மஞ்சள், அது விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்களா, அந்த மஞ்சளை நீங்கள் வாங்கிக்கிட்டு நீங்கள் அதை வந்து பன்னீர் விட்டு கல்வும் அல்லது அம்மி அது மாதிரி இருந்துச்சுன்னா அதில் அரைச்சிக்குங்க. அதில் அரைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஆனால் வெளிநாட்டிலேயோ வெளியில் இருக்கிறவங்க அதுமாரி எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் பரவாயில்லை, முடியாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து மிக்சியில் பன்னீர் விட்டு அரைத்து இந்த மஞ்சள் பிள்ளையாரெலாம் பிடிப்பீங்கல்ல, அது போல் நீங்கள் என்ன பண்ணணும், வேல் போல் செஞ்சுக்கணும். சின்னதாக வேல் போல் நல்லா மொத்தமாக சின்னதாக அப்படி நிற்கிற மாதிரி இருக்கணும். அது போல் நீங்கள் செஞ்சு ஒரு வெற்றிலை மீது வச்சுக்கோங்க. அது வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு மணப்பலகை இட்டு அதில் வந்து ஓம் என்று சந்தனத்தால் நீங்கள் எழுதணும். எழுதி அதன் மீது இந்த வெற்றிலையை மேலே வேல் வச்சுருக்கீங்களா அதை எடுத்து வச்சுட்டு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யணும் அந்த வேலுக்கு. அப்போ நீங்கள் என்ன மந்திரம் சொல்லணும்னா, ரொம்ப எளிமையான மந்திரம் தான் இது, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது நீங்கள் சொல்லுங்கள். ஓம் சரவண பவ, ஐம் சரவண பவ, ஹ்ரீம் சரவண பவ, க்ளீம் சரவண பவ, ஸ்ரீம் சரவண பவ, சௌ சரவண பவ. இதை சொல்லி வழிபட்டு நீங்கள் கல்கண்ட பாலை நிவேதனமாக செய்து உங்கள் வேண்டுதலை மனமுருகி வேண்டுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை கேளுங்க. கேட்டுட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அந்த பாலை இறந்துங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். பூஜை முடிச்சுட்டு அந்த வேலை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீரில் கரைச்சிட்டு உங்களோட வீடு முழுவதும் நீங்கள் தெளித்து விடுங்க. நிச்சயமாக உங்களது கஷ்டம் உடனடியாக நிவர்த்தி ஆகும். செய்து பயன்பெறுங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.